ஃப்ரெண்ட்ஸ், பல பேர் ஆசைப்பட்ட Airport துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 12th மட்டும் நீங்கள் பாஸ் பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். 12த்துக்கு மேலே நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ மொத்தமாக ஒரு 1074 வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு சேலரி வந்து பாருங்கள், 35,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். ஃப்ரெஷர்ஸ் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து 22 மேக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. 38 மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So IGI aviation service private limited தான் வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பாருங்கள் ரெஜிஸ்டர் கம்பெனி தான். ஸோ அதாவது பார்த்தோன்னா கவர்மெண்டோட one of the register company தான் வந்து பார்த்தோன்னா இந்த IGI aviation services private limited. So இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் என்ன கேட்டகரியில் போஸ்டிங் வந்திருக்குன்னா கஸ்டமர் சர்வீஸ் ஏஜென்ட் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே இம்பார்ட்டன்ட் டேட் சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் ஆல்ரெடி ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட்டை பொறுத்த வரைக்கும் 22 மே வரைக்கும் நீங்கள் வந்து இதில் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து லேட்டராக வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கஸ்டமர் சர்வீஸ் ஏஜென்ட்டுக்கு வந்து பாருங்கள் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மினிமம் வந்து 12th வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே எலிஜிபிள் தான். 12த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஏஜ் லிமிட் வந்து 18லேருந்து 30 வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஒரு நம்பர் ஆஃப் வேகன்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு 1074 வேகன்சியோட வந்திருக்கு. சேலரி வந்து பாருங்கள் 25,000லேருந்து 35,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இதில் வந்து பாருங்கள் போத் மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர்ஸ் வந்து இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா உங்கள்கிட்ட வந்து ஸோ ஏர்லைனுக்கான சர்டிஃபிகேட்டோ ஏவியேஷனோ இல்லைனா டிப்ளமோ இந்த மாதிரி சர்டிஃபிகேட்லாம் தேவையில்லை அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. நீங்கள் 12th மட்டும் முடிச்சிருந்தாலே போதும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரிட்டன் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் பாருங்கள் இந்த பேட்டர்ன் படி தான் உங்களுக்கான எக்ஸாம் இருக்க போது 100 மார்க் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இதில் 1 hour 50 minutes உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 1.5 மணி நேரம் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். ஸோ சிலபஸ் வந்து பாருங்கள் இந்த எக்ஸாமுக்கான உங்களுக்கு சிலபஸ்மே வந்து இங்கே கீழேயே கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நெகட்டிவ் மார்க்லாம் வந்து கிடையாது. நீங்கள் எல்லா கொஷின்ஸுமே நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். 12th standard லெவலில் தான் உங்களுக்கான எக்ஸாம் இருக்க போது. இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் தான் இதுக்கான கொஷின் பேட்டர்னுமே வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சென்டர் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் ஆல் ஓவர் ரீஜன் கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு சென்னை மதுரையில் வந்து உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும். நீங்கள் அங்கே போய் இதுக்கான எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ ரிட்டன் எக்ஸாம் வந்து உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்சனல் ரவுண்ட் ஆஃப் இன்டர்வியூ வந்து இருக்கும். அந்த இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்து எங்கே இருக்குன்னா டெல்லியில் தான் வந்து இது இருக்குது. அங்கே தான் நீங்கள் வந்து இன்டர்வியூக்கு வந்து போகணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு வில்லிங்காக இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ரிட்டன் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சென்னையில் வந்து இருக்கும், மதுரையில் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து டெல்லியில் போய் தான் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் இதில் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. How to அப்ளைல வந்து நீங்கள் ஆன்லைன் மோடில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. igiaviationdelhi.com கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. 22 மே தான் வந்து இதுக்கான லாஸ்ட் டேட்டு. ஸோ எக்ஸாம் ஃபீஸுமே வந்து நீங்கள் பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 350 ரூபா இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸாக நீங்கள் வந்து எக்ஸாம் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஜென்ரல் கண்டிஷன்ஸ்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. கரெக்டாக வந்து நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.